நமக. முருகாசரணம். இன்று நாகசதுர்த்தி வழிபாடு. பாமணி நாகநாதர் திருக்கோயில் திருமுறைப்பதிகம். மூலவர் நாகநாதர் சர்பீஸ்வரர், அம்மன் அமிர்தநாயகி. தல வரலாறு. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யார் பலசாலி என்ற போட்டி ஏற்பட்டது. ஆதிசேஷன் பலம் பொருந்திய தன் தலையால் பெருமலையை அழுத்தி பிடித்துக்கொண்டு உடலால் மலையை சுற்றி கொண்டது. எனவே வாயு பகவான் மலையை அசைக்க முடியாமல் தோற்றது. இந்த கோபத்தால் வாயு காற்றை அடக்க சகல ஜீவராசிகளும் காற்றின்றி பரிதவித்தது. தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க போட்டி மீண்டும் நடந்தது. தேவர்கள் ஆதிசேஷனின் வலிமையை சற்று குறைக்க 3 தலைகளை மட்டும் தளர்த்தியது. வாயு 3 சிகரங்களை பெயர்த்தது. தான் தோற்றதால் மனவேதனையடைந்த ஆதிசேஷன் மன நிம்மதிக்காக சிவலிங்கம் உருவாக்கி வழிபட்டது. பாம்பு உருவாக்கிய லிங்கம் என்பதால் அது புற்று வடிவாக அமைந்தது. சிறப்பம்சம்: அதிசயத்தின் அடிப்படையில் இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். முகவரி: அருள்மிகு நாகநாதர் திருக்கோயில், பாமணி, திருப்பாலீச்சுரம், பாமினி, திருவாரூர் மாவட்டம். திருபாதாளீச்சரம் தேவார பதிகம், பண் வியாழன்குறிச்சி. நால்வர் துதி பாடல்களை டிஸ்கிரிப்ஷனில் நான் சேர்க்கிறேன். ஓம் உமா மகேஸ்வராய நம. ஓம் நம சிவாய. நன்றி.